விருப்பத்தை மீறி ஏதாவது ஒரு விடயம் நடக்கும் போது சொல்ல வேண்டிய திக்ர். கதருல்லாஹி வமா ஷாஅ ஃபஅல் அல்லது கத்தரல்லாஹு வமா ஷாஅ ஃபஅல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிம்லே பதிவாக இருக்கிறது, அல் முஃமினுல் கவியு ஹைருன் மினல் முஃமினித் தயீஃப். அல் முஃமினுல் கவியு பலமான முஃமின், ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினித் தயீஃப், பலவீனமான மூமினை விட அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பமானவன், மிக சிறந்தவன். இங்கே பலமான மூமின் என்பது அவனுடைய ஈமானிலே பலமானவன், அவனுடைய தொழுகையிலே, நோன்பு நோட்பதிலே, இபாதாக்கள் செய்வதிலே, அல்லாஹு தாலாவுக்கு வழிபாடுகள் செய்வதிலே பலமாக இருக்கக்கூடிய மூமின். பலவீனமான மூமினை விட, அந்த விடயங்களிலே பலவீனம் இருக்கின்ற மூமினை விட சிறந்தவன். வஃபி குல்லின் ஹைர், ஒவ்வொருவரிலும் நலவிருக்கிறது. அவனிடத்தில் ஈமான் இருப்பதனால் அவனிடத்திலே பலவீனங்கள் இருந்தாலும் அவனிலே நலவிருக்கத்தான் செய்கிறது. இஹ்ரஸ் அலா மா யன்ஃபஉக், உமக்கு பயனளிக்கக்கூடியதிலே நீ ஆசைப்படு, ஆர்வம் காட்டு. வஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே உதவி தேடிக்கொள். வலா தஅஜிஸ், இயலாமல் போய்விடாதே. அதாவது எந்தெந்த செயல்பாடுகளை செய்கின்ற பொழுது நாம் பயனடைய முடியுமோ அதற்குரிய அஸ்பாபுகளை, அந்த செயல்பாடுகளை செய்து நாம் இம்மையிலும் மறுமையிலும் பயனளிக்கக்கூடிய விடயங்களை நாம் செய்ய வேண்டும் என்று நபி அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தருகின்றார்கள். இஹ்ரஸ் அலா மா யன்ஃபஉக் வஸ்தஇன் பில்லாஹ். அதே நேரத்திலே அந்த அஸ்பாபுகளை உருவாக்கக்கூடியவன் அல்லாஹு தாலா, அவனை நாம் மறந்துவிடக்கூடாது. பயனளிக்கக்கூடிய விடயங்களை செய்கிற அதே நேரத்திலே அல்லாஹு தாலாவுடைய உதவியை நாம் தேட வேண்டும். வஸ்தஇன் பில்லா, அல்லாஹ்விடத்திலே உதவி தேடிக்கொள். வலா தஅஜிஸ், நீ சோர்வடைந்து விடாதே, இயலாமல் ஆகிவிடாதே, உறுதியற்றவனாக ஆகிவிடாதே. எனவே மனதைரியத்தோடு அல்லாஹு தாலாவிடத்திலே உதவியை பெற்றுக்கொண்டு பயனுள்ள விடயங்களை செய்வதற்கு முயற்சி எடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். தொடர்ந்து என்ன சொன்னார்கள்? வ இன் அஸாபக ஷைஉன், உனக்கு ஏதாவது சோதனை ஏற்பட்டால், இவ்வாறெல்லாம் செய்ததற்கு பிறகும் சில நேரத்திலே சோதனை வரலாம், நாம் விரும்பியது நடக்காமல் இருக்கலாம்.
அவ்வாறு வருகிற பொழுது ஃபலா தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கதா வ கதா, நான் இவ்வாறு இவ்வாறு செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று சொல்லாதே. வலாக்கின் குல், ஆனாலும் சொல், கதருல்லாஹி வமா ஷா ஃபஅல், அல்லாஹு தாலாவுடைய விதி, அவன் நாடியதை செய்துவிட்டான். நடந்தது அல்லாஹு தாலாவுடைய விதி. நடந்து முடிந்ததற்கு பிறகு நாம் என்ன சொல்ல வேண்டும் என்றால், விதியின் அடிப்படையிலே நடந்திருக்கிறது, இந்த சோதனைக்கு காரணம் அல்லாஹு தாலாவுடைய விதியில் அது ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது, அவன் நாடியதைத்தான் செய்கின்றான். எனவே அதை நினைத்து நாம் கவலைப்படுவது தவறு. நாம் முயற்சி எடுத்தோம், அந்த முயற்சி தோல்வி அடைந்தது. அல்ஹம்துலில்லாஹ், கத்தரல்லாஹு வமா ஷாஅ ஃபஅல் என்றும் சொல்லலாம். கதருல்லாஹி வமா ஷாஅ ஃபஅல் அல்லது கத்தரல்லாஹு வமா ஷாஅ ஃபஅல். தொடர்ந்து நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்ன லவ் தஃப்தஹு அமல ஷைத்தான். லவ் என்பது ஷைத்தானுடைய அமலை திறந்துவிடும். லவ் என்றால் இவ்வாறு செய்தால் இவ்வாறு நான் செய்வேன், இவ்வாறு செய்திருந்தால் இவ்வாறு நடந்திருக்கும் என்று சொல்வது, நடந்ததை வைத்து பழையதை வைத்து கவலைப்படுவது, அல்லது விதியிலே இவ்வாறு தான் விதியிலே இருந்திருக்கிறது, நடக்க வேண்டும் என்று. எனவே அதை விட்டுவிட்டு நாம் இவ்வாறு நடந்திருந்தால் இவ்வாறு நடந்திருக்கும் என்று பழையதை நினைத்து கவலைப்படுவது நல்லதல்ல. அது எங்களுக்கு மனதுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த அடிப்படையிலே அவ்வாறு சொல்லாமல் இவ்வாறு நடந்திருந்தால் இவ்வாறு நடந்திருக்கும், இதை செய்திருந்தால் இந்த நோய் வந்திருக்காது, இது போன்ற விடயங்களை சொல்வதை விட்டுவிட்டு கதருல்லாஹி வமா ஷாஅ ஃபஅல் என்றுதான் ஒரு மூமின் சொல்ல வேண்டும் என்று நபி அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தருகின்றார்கள்.